அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அலஹமது ரபில் ஆலமீன் இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதமான மொஹர்ரம் மாதத்தில் நாம் இருக்கோம் அப்படிப்பட்ட மொஹரம் மாதத்தோட சிறப்பை பற்றி இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் இந்த முஹர்ரம் மாதம் அப்படிங்கிறது அல்லாஹோட மாதமாக இருக்குது இஸ்லாமிய மாதங்கள் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம் அதில் பன்னெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சிறந்த மாதமாக சொல்லப்படுது அதாவது துல் துல்ஹஜ் மொஹர்ரம் முஹர்ரம் ரஜப் அப்படிங்கிற இந்த நான்கு மாதங்கள் வந்து சிறந்த மாதமாக இருக்குது இது வந்து புகாரி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்படிப்பட்ட சிறந்த மாதமான மொஹர்ரம் மாதத்தில் தான் பார்த்திங்க அப்படின்னா பிறை பத்தில் ஆசுரா நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு அந்த ஆசுரா நோன்பு வைக்கிறதால நமக்கு என்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா நாம் நோன்பு வைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய முன்வருடன பாவங்களை வந்து அதெல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான்ஷாலா இது வந்து முஸ்லீம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு இன்னும் இந்த ஆசிரா தினத்தில் பார்த்தீங்கன்னா மூசாலை வசூல காப்பாற்றி மற்றும் அவங்க இருந்து கூட்டத்தார கடலில் மூழ்கடிச்சதுனால இதுதான் இது வந்து புகாரி மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் இன்னும் நபி சல்லா சல்லாம் அவங்க வந்து ரமலான் மாத நோன்புக்கு பிறகு ஆஷ்ரா நோன்பை தான் சிறப்பான நோன்பை தேர்ந்தெடுத்துருக்காங்க இது வந்து புகாரி ரெண்டாயிரத்தி ஆறில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்படிப்பட்ட இந்த முஹர மாதத்தில் வந்து நாமளும் அதிகமாக அமல் செஞ்சு ஓதி இன்னும் திக்ரு செஞ்சு அதிகமான நன்மைகளை வந்து பெறக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அவங்களாம் அலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்து